Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்று நாம் தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். Revelation chapter 14 verse 7. மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். ஆமென். கர்த்தருடைய இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்தின் கடைசி நாள், இந்த ஓய்வு நாளில் ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்படி ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் கிருபை பாராட்டி இருக்கிறாங்க. இந்த நாள் கர்த்தருடைய நாள், இந்த நாள் மன மகிழ்ச்சி நாள். ஆமென். இது பரிசுத்தமான ஒரு ஓய்வு நாள் இல்லையா? அந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லி அப்படியாக ஆண்டவர் நமக்கு அதை ஒரு கட்டளையாக ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அந்த ஓய்வு நாளில் அதிகாலையில் ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது, மிகுந்த சத்தமிட்டு இல்லையா, கர்த்தரையே தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லி. அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவில் இருந்த பொழுது அவருக்கு வெளிப்படுத்தப்பட்ட காரியங்கள் தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷம், அந்த ரெவலேஷன் இல்லையா? அந்த பரலோகத்தின் காரியங்கள் இல்லை அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. பரலோகத்தில் என்னென்ன காரியங்கள் இருக்கிறது என்று சொல்லி அப்படியாக அவருக்கு கிடைச்ச அந்த ரெவலேஷன் தான் நமக்கு ஆவியானவர் எழுதி நமக்கு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த தரிசனத்தில் இங்கே ஒரு காரியத்தை அவர் பார்க்கிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் என்ன பார்க்குறார் அப்படின்னா, அவர் ஹெவனில் ஒரு நிறைய ஏஞ்சல்ஸ் எல்லாம் பார்க்குறாரு. இங்கே ஒரு தூதனை பார்க்குறாரு. இந்த தூதன் என்னன்னா எல்லாருக்கும் பூமியில் உள்ள சகல கோத்திரங்கள் இல்லையா, பாஷைக்காரர்கள், ஜாதிகளுக்கும் என்னன்னா நித்திய சுவிசேஷகத்தை அறிவிக்கிறார். நித்திய சுவிசேஷகம் இல்லையா? அந்த நித்திய சுவிசேஷகத்தை அறிவிக்கும் பொழுதுதான் அந்த தூதன் மிகுந்த சத்தமிட்டு இந்த காரியத்தை சொல்லுகிறார். என்னன்னா தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லி. ஆமென், அல்லேலூயா. ஏன் கர்த்தருக்கு பயந்து அவரை நம்ம மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னா, அதே வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது என்று சொல்லி. ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்ம கர்த்தருக்கு பயந்து நம்ம என்னன்னா அவரை மகிமைப்படுத்தணும், அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம கொடுக்க வேண்டும் இல்லையா? தேவனுக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா வந்து ஒரு ரெவரன்ஷியல் ஃபியர் இல்லை, கர்த்தரை வந்து பயத்தோடு நடுக்கத்தோடு வந்து சேவியுங்கள் என்று சொல்லி சங்கீதம் 2ல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ ஆண்டவருக்கு அந்த பயப்படுகிற ஒரு பயம் இல்லை, அது நமக்கு எப்பவுமே இருக்கணும். அவருக்கு நம்ம மகிமையை செலுத்த வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ மற்ற புறஜாதி மக்கள் வந்து அவங்க தெய்வத்துக்கு பயப்படுவாங்க. எப்படி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயோ அந்த தெய்வம் ஏதாவது நம்ம தப்பு பண்ணினா அந்த தெய்வம் நம்மளை அடிச்சிரும், இல்லை வந்து கண்ணெல்லாம் குத்திரும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு மாதிரி பயப்படுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம தேவன் வந்து அவர் நீதியுள்ள நியாயாதிபதி இல்லையா? அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் நம்மளை அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அப்படிப்பட்ட ஒரு பயம் கிடையாது. இது என்னன்னா ஒரு ஒரு அவர் பரிசுத்தமான தேவன், அவர் எங்கும் நிறைந்தவர் என்று சொல்லி யெகோவா எலோஹிம் என்று சொல்லி அவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர், அவர் நம்மளை காண்கிற தேவன், அவர் சர்வ வல்லவர் அப்படின்ற அந்த ஒரு ஃபியர் ஆஃப் காட் இல்லை, அந்த கர்த்தருக்கு பயப்படுதல்னா ஞானத்தின் ஆரம்ப, பரிசுத்தரின் அறிவே அறிவு. கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படின்னா என்னன்னா தீமை விட்டு விலகுவது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் இல்லையா? பிரியமான கர்த்தரால் மீட்கப்பட்ட நாம் வந்து இல்லையா அவருக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்தும்படி நம்ம வந்து அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். அப்போ பயத்தோடு நடுக்கத்தோடு ஏனோ தானோன்னு இல்லை, இந்த ப்ரேயர் லைனுக்கு வந்தாலும் அப்படி ஏதோ வந்து நம்ம அப்படி ஒரு 2 பாட்டு யாரோ பாடுறாங்க நம்ம கேட்குறோம், ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கிறோம், அப்புறம் ஜெபம் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு ரெகுலர் ரொட்டீன் மாதிரி அப்படி இல்லை. இல்லை இப்போ சண்டே சர்ச்சுக்கு நம்ம போக போகிறோம் இல்லை, இன்றைக்கி அந்த ஓய்வு நாளில் ஆலயத்துக்கு நம்ம கடந்து போக போகிறோம். அங்கே போய் சரி எவ்ரி சண்டே நான் போகிறதா, அங்கே போய் ஒரு மாதிரி வர்ஷிப்பு பாட்டு பாடிட்டு அப்புறம் ஒரு மெசேஜை கேட்டுட்டு அப்படி நான் வருவேன், அந்த மாதிரி கிடையாது இல்லையா? நம்ம கர்த்தருக்கு பயந்து பயபக்தியோடு இல்லை, அந்த பயபக்தி இல்லை, அந்த பயபக்தி, அதை தான் அந்த பயபக்தியோடு நம்ம ஆலயத்துக்கு போக போக என்ன பண்ணணும், அவரை நம்ம மகிமைப்படுத்த வேண்டும். ஏன்னா அவர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர் இல்லையா? அவருடைய கிரியைகள் எல்லாம் வந்து ஆச்சரியமும் மகத்துவமானவைகள், அவருடைய வழிகள் எல்லாம் நீதியும் சத்தியமுமானவைகள் இல்லையா? கர்த்தரை நம்ம வந்து மகிமைப்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. அவருக்கு நம்ம துதி, ஏன்னா அவர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர், துதிக்கு பாத்திரர். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அப்படி கர்த்தருக்கு நம்ம மகிமை நம்ம செலுத்தணும். நம்முடைய வாயை திறந்து கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்த வேண்டும். அவருடைய என்னுடைய வாய் உம்முடைய நீதியையும் நாள்தோறும் உம்முடைய மகத்துவங்களையும் சொல்லி வரும்னு தாவீது சொல்லுகிறார் இல்லையா? அப்ப எப்போதும் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டோடைய மகத்துவங்களை நம்ம விவரிக்கிறவங்களாக, அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கணும் இல்லையா? ஏன்னா கர்த்தர் நியாய தீர்ப்பு கொடுக்கிற நாள் வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம கர்த்தர் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி இல்லையா? அவர் வந்து நியாய தீர்ப்பு கொடுக்கிற நாள் வந்து சமீபமா இருக்குது இல்லையா? வெளிப்படுத்தின விசேஷ கடைசி அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், இதோ நான் வந்து சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லி இல்லையா? ஆண்டோட வருகை சீக்கிரமா இருக்கிறது இல்லை? அப்ப நம்ம எல்லாரும் நம்ம வந்து நியாயசனத்துக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று சொல்லி 2 கொரிந்தியர் 5:10 வாசிக்கிறோம். நம்ம சரீரத்துல அவனவன் செய்த நன்மைக்காகவாவது தீமைக்காகவாவது தக்க பலனை அடையும்படிக்கு நம்ம எல்லாருமே வந்து நியாயசனத்துக்கு முன்பாக நிற்க வேண்டும் இல்லையா? ஏன்னா ஆண்டவர் வந்து பிதாவின் மகிமை பொருந்தினவராக அந்த எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது இல்லை அப்படியே தூதர்களோடு அப்படி வந்து ஆண்டவர் வருவாங்க, சிங்காசனத்துல ஆண்டவர் வீற்றிருப்பாங்க இல்லையா? அப்போ அவருக்கு முன்பாக நம்ம எல்லாம் நிற்க போகிறோம் இல்லை? அப்போ அந்த ஒரு உணர்வு நம்ம எப்போதும் நமக்கு இருக்கணும் இல்லை? அப்போ நம்ம வந்து அந்த எப்போதும் வந்து ஆண்டவருக்கு பயந்து இல்லையா, அவரை நம்ம மகிமைப்படுத்துகிறவர்களாக, எப்பவுமே இம்மைக்காக நம்ம வாழ்கிறவர்கள் அல்ல இல்லையா, மறுமைக்காக ஆண்டோட வருகைக்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோம் இல்லையா? அப்போ ஆண்டோட வருகைக்கு காத்து கொண்டிருக்கிற நாம் வந்து இல்லையா, ஆண்டவருடைய வருகையில நம்ம அவருக்கு முன்பாக நம்ம நின்று அவருக்கு நம்ம கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்போ அந்த எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கர்த்தருக்கு முன்பாக நம்ம நிற்கணும் இல்லையா? அது இதே யோவான் தான் அந்த யோவான் நிருபத்தில் எழுதுவார் இல்லை, நம்ம இப்பொழுது இருக்கிறபடியே நம்ம இருக்கிறோம், ஆனால் அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நம்ம அவரை தரிசிப்பதனால அவருக்கு ஒப்பாகவே நம்ம இருப்போம் என்று சொல்லி இல்லையா? ஆமென், ஹல்லேலூயா. நம்ம வெட்கப்படாம அவருக்கு முன்பாக நம்ம நிற்கும்படிக்கு நம்ம அவரிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வசனம் சொல்லுகிறது இல்லையா? பிரியமான கர்த்தர் வரும்பொழுது அவருக்கு முன்பாக நிற்க நம்ம பாத்திரவான்களாக இருப்பதற்கு நமக்கு எப்போதும் நமக்கு அந்த பய பக்தி உடையவர்களாக கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கணும் இல்லையா? ஆமென். அவரையே நம்ம என்ன பண்ணணும், நம்ம தொழுது கொள்ள வேண்டும். அவர்தான் வந்து வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. அவர்தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஒன்றுமில்லாமையிலிருந்து சகலத்தையும் ஆண்டவர் தான் சிருஷ்டித்தார் இல்லையா? வானத்தையும் பூமியையும் எல்லாவற்றையும், வான சேனைகள், பூமியில நடமாடுகிறவைகள் எல்லாமே இல்லையா? சகலமும் கர்த்தராலும் கர்த்தருக்காகவும் நாம் வந்து சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? சிருஷ்டிக்கப்பட்டது ஒன்று வந்து அவராலே என்று சிருஷ்டிக்கப்படவில்லை இல்லையா? வானங்கள் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரத்தின் கிரியைகளாக நான் இருக்கிறது இல்லையா? அப்போ எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லை, இந்த நேச்சர்லாம் நம்ம பார்க்குறோம்ல, அப்படியே நம்ம போயிட்டு அப்படி நல்லா அதை வந்து நம்ம அட்மையர் பண்ணுறோம் இல்லை. ஆனால் அதெல்லாம் உண்டாக்கினவர் கர்த்தர் தான் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு நமக்கு எப்பவுமே நமக்கு இருக்க வேண்டும் இல்லையா? அவரையே நீங்கள் வந்து தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி இல்லையா? நம்மளையும் ஆண்டவர் தான் சிருஷ்டித்திருக்கிறாங்க. எதற்காக? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி இல்லையா? வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மளையும் சிருஷ்டித்திருக்கிறாங்க. எதற்காக? அவருடைய துதியை நம்ம சொல்லி வரும்படி, அவரை மகிமைப்படுத்தும்படி, அவர் சகல ஜாதிகளும் அவருக்கு முன்பாக வந்து அவரை தொழுது கொள்ளுவார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது இல்லையா? அப்ப எல்லாரும் இல்லை, இந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் யோவான் அதை தான் தரிசனத்துல பார்க்குறாரு. பரலோகத்துல பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதிகளும் இல்லையா, சகல பாஷைக்காரர்கள் எல்லாரும், ஜாதிகள் ஜனங்கள் எல்லாரும் வந்து அப்படி கர்த்தரை வந்து அவங்க வந்து என்னென்னா துதிக்கிறாங்க இல்லையா? பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லி இல்லையா? பரலோகத்தில் இருக்கிற எல்லாரும் அந்த கேருபீன்கள், சேராபீன்கள், 4 ஜீவன்கள், 24 மூப்பர்கள், 1000 10000 தேவ தூதர்கள் இல்லையா, எல்லாரும் அப்படியே திரளான ஜனங்கள் அவங்க எல்லாரும் கர்த்தரை வந்து ஆராதிக்கிறத அவர் தரிசனத்தில் பார்க்கிறார் இல்லையா? இப்போ நம்மளையும் கர்த்தர் வந்து தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. எதற்காக? அவரையே நம்ம தொழுது கொள்ளும்படிக்கு, இம்மையில மாத்திரமல்ல மறுமையிலையும். ஆமென், அல்லேலூயா. அப்படியாக இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளில் இல்லையா, அப்படியே நம்மளை ஆயத்தப்படுத்தி கொண்டு இல்லையா, கர்த்தருக்கு பயந்து அந்த பயபக்தியோடு நம்ம ஆலயத்துக்கு போக, கர்த்தரை நம்ம ஆராதிக்க, அவரை நம்ம தொழுது கொள்ள, அவருக்கு நம்ம மகிமையை நம்ம செலுத்த, அப்படியாக கூட இந்த நாளில் நம்மளை அர்ப்பணித்து நம்ம ஜெபிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். ஆமென்.